இங்கே பாருப்பா மயில், தப்பு பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு போனால் தானே சங்கடப்படணும். தப்பு செஞ்ச மேலே நம்ம புகார் கொடுக்க போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
அவளைதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சுல்ல, இதோட விட்டுறலாம்ல.
ஆ, செஞ்ச தப்புக்கு எந்த தண்டனையும் அனுபவிக்காமல் அவன் பாட்டுக்கு நெஞ்ச நிமித்திக்கு திரிவான். அவனை அப்படியே விட்டுற சொல்கிறியா?
போலீஸும் வேணாம், ஆனா அவனை சும்மாவும் விட வேணாம்.
இந்தா ஆரம்பிச்சிட்டானே, அவன் கையை உடைப்பேன் காலை உடைப்பேன்ட்டு.
தம்பி நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கப்பா.
டேய் செந்தில், இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே அப்பா கிட்ட பேசிட்டேன்ல, அப்புறம் என்ன பேசாம இருடா. அப்பா சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
அவன் பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்காம விடக்கூடாது. அதே சமயத்தில் அவனுக்கு தண்டனை கொடுக்கணுன்ற பேரில் இவன் பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது பண்ணிடக்கூடாதுல்ல.
இத பாருங்க, ஊர்ல 4 பேரு 4 விதமா பேசுவாங்க.
ஏய், என்னடி பேசுகிற நீ? இந்த ஊர் உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். இந்த ஊரை பற்றிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அரிசி வாழ்க்கையை பற்றி எப்படி யோசிக்கிறது? பொம்பளை பிள்ளையை பார்த்தவங்க எப்பயுமே ஊர் உலகத்தை பற்றி பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிறக்க போய்தான் உங்கள் ஒன்னே ஒன்னே மே மாதிரி ஆளுகள்லாம் இந்த ஆட்டம் அடிக்கிருக்காங்க. அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கு புரிய வைக்கணும் கோமதி.
இத பாருங்க, நீங்க புகார் போய் கொடுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா இவள ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போவாம பாத்துக்குங்களேன்.
அரசியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகாமல் எப்படி முடியும்? அரசி தானே அங்கே வந்து நடந்த விஷயத்த சொல்ல முடியும்.
இல்ல தேவையில்லாம பொம்பளை புள்ளைகிட்ட கண்ட கண்ட கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
கோமதி, நான் கூட இருப்பேன்ல, நான் பார்த்துக்கிறேன் விடு. அரசி,
ஆ,
உனக்கு சம்மதம் தானேப்பா?
எனக்கு நீங்க என்ன சொன்னாலும் ஓகே தான்ப்பா.
ம் சரி, அப்போ அப்பா கூட வா.
ஏங்க ஏங்க, நானும் கூட வரேங்க.
ஏய், நீ எதுக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
இல்ல, அரசியை என்னால தனியா அனுப்ப முடியாதுங்க, நானும் கூட வரேன்.
சரி வா, வாப்பா அரசி.
நாங்க யாராவது வரணுமா?
எதுக்கு அங்கேயும் வந்து தையா தாக்காண்டி எகிரி குதிக்கிறதுக்கா? நான் பார்த்துக்கிறேன்டா, ஏதாவது தேவைண்டா கூப்பிட்றேன். வாப்பா அரசி, வா கோமதி, வாப்பா. ஏன் யோசிக்கிற? வா.
ஓகே.